பாரிஸ் ஒலிம்பிக் சுடரை ஏந்தி செல்ல உள்ள புலம்பெயர் இலங்கையர் தர்ஷன் செல்வராஜா பிரான்ஸ் தேசத்தின் பல்வேறு பாகங்களுக்கும் தொடர் ஓட்டமாக கொண்டு செல்லப்படவுள்ள ஒலிம்பிக் சுடரை ஏந்தி செல்வதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ள சுமார் பதினோராயிரம் பிரான்ஸ் பிரஜைகளில் தர்சன் செல்வராஜாவும் ஒருவராவார். வாருங்கள், வீடியோவுக்கு செல்வோம்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா.
எல்லாரும் நல்ல சுகம்.
ஓகே, நல்ல சுகம்.
ஓகே, மீண்டும் கோப்பி கடை. என்ன கோப்பி? டபுள் டபுள் தானே?
என்ன டிமோட்டன்ங்க டபுள் டபுள் தான்.
Normal normal normal.
Okay okay, இந்தாங்கோ எல்லாருக்கும் டபுள் டபுள் கோபி, ஸ்னிப்பி எல்லாம் குடியுங்கோ. அப்ப என்ன புதினங்கள் இன்றைக்கு நோர்த் அமெரிக்காவில?
ஐயோ, அது எங்க கேளு அண்ணா, இந்த தலைவன், இந்த தலைவனுக்கு யார்?
தலைவரா?
எங்க டொனால்ட் ட்ரம்ப் தான் என்ற தலைவர்.
ஆ,
அட, உங்களோட தலைவர்
ஓ.
ஆ, டொனால்ட் ட்ரம்பா?
ஓ, அவருக்கு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்து கிடக்கு.
ஏய், என்ன என்ன பிரச்சனை? என்ன
குற்றவாளி என்று அவர்கிட்ட அவர் கணக்க
அவர் என்ன குற்றம் செய்தது?
ம், அது மூன்று நாலு கிழமையா நடந்து இப்ப அவர் குற்றவாளி என்று ஜட்ஜ் சொல்லிட்டார். ஓ, அது அந்த ஆள் பாவம், என்ன பெரிய ஒரு பிசினஸ் மேன்.
அப்படியா?
அந்த ஆள் கண்ணாலேயே தண்ணி வந்து எல்லாரும் கேமராவில காட்டினவன் என்ன.
இல்ல, என்னன்னு கேட்டா அவர்கிட்ட ஆட்சி காலம் ப்ரீவியஸ் முந்தைய ஆட்சி காலத்துல அந்த அமெரிக்கா வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அந்த மாதிரி இருந்தது. அவர்கிட்ட பர்சனல் பிரச்சனை அது வேற விஷயம். பொருளாதார ரீதியாக ஈவன் இந்த நாட்டுகளுக்கு சண்டே இல்லாம பாதுகாத்து வந்தவர். ஆனால் என்ன பிரச்சனை, அவர்கிட்ட பர்சனல் பிரச்சனையால அவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நவம்பர் எயிட்டோ ஃபிஃப்த்தோ அவர் தான் வருவார் இந்த ஊகம்.
ஆனா நான் நினைக்கல, இது வந்து ஆளுங்கட்சியின் சாதி. ஆளுங்கட்சி யோசிச்சது இவரை விட்டால் இவர் பெரியவராக போறார், இவர் தான் அடுத்த தலைவராக வர போறார் என்று என்னவோ தெரியா இப்படி கொண்டே ஆளை கொண்டே கேஸ்ல மடக்கியாச்சு. என்றாலும் ஒரு ஒரு
டிக்ளைம் பண்ணேன். Sorry sir.
இப்ப நான் நினைக்கிறேன் என்னன்னா, ஆளுங்கட்சியின் சாதி தான். ஆளுங்கட்சி தான் யோசிச்சு இவரை வளர விட்டால் அடுத்த பிரசிடென்ட் இவர் தான் வருவார் என்றதுக்காகத்தான் இவரை கொண்டே அஹ், குற்றவாளி என தீர்ப்பளிச்சிட்டு என்ன
இல்ல, இப்ப என்ன இருந்தாலும் அவனை போல ஒருவனும் பெற மாட்டான் இனிமேல். அந்த ஆட்டு ஆட்சியில எவ்வளவு நன்மைகள் நடந்த ஒரு ஒரு சண்டையோ சச்சரவோ ஒன்றுமே இல்லை. அவர் தனிப்பட்ட பர்சன் பிரச்சனை, அவற்றை பிரச்சனை. அதுக்கு என் மக்களுக்கும் அதுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு?
இல்ல. இப்ப நான் நினைக்கிறேன் என்ன சொன்னா, அரசியல்ல இருப்பவர் தன் தனிப்பட்ட வாழ்க்கையையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தனிப்பட்ட பிரச்சனை இப்ப பெரிய இஷ்யூவா போய் அவரை அஹ், நீதிமன்றத்திலே அவர் குற்றவாளி என்று தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கு என்ன.
குற்றவாளியன். அது மட்டும் இல்லை ஐயா, அவர் வந்து நாங்கள் எல்லாம் அஞ்சு பத்து ரூபா உழைச்சி போய் டேக்ஸ் கட்டுறோம். அந்த இத்தனையோ பில்லியன் மில்லியன் உழைச்சி போய் டேக்ஸி கட்டாம சமாளிச்சு கொண்டு போய்கொண்டு இருக்கு. அது ஒரு காரணம்.
அதுதான் அவர்கிட்ட பிசினஸ் தந்திரம் என்ன. அவர் ஒரு பிசினஸ் மேன் என்றது அதுலயும் ப்ரூவ் பண்ணிட்டாரு என்ன.
டெஃபினட் டெஃபினட் அதான் பிஸ்னஸ் மேன் ப்ரூவ் பண்ணுங்க.
ம்.
அதை விடுங்கோ. அதை விட்டுட்டு இதை விட எங்கென்ன தமிழன், எங்கென்ற இலங்கை தமிழன் ஒரு பெரிய ஒரு அஹ், என்னன்னு சொல்றது,
முக்கியமான ஒரு விடயம் உண்டு.
என்ன என்ன நான் கேள்விப்பட என்ன அவன்
எங்கட தமிழன் இன்றைக்கு பிரான்ஸ் தேசத்திலே கொடியட்டி பறக்கிறாரு என்ன, மீடியா முழுக்க அவர் தான் ஆக்கிரமிச்சிருக்கிறார் என்ன. ஒரு சந்தோஷமான செய்தியும் கூட இது.
ஆஹ் அது
தமிழன் என்ற ரீதியில நாங்கள் எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன.
அது அது அதுதான் அது. அது மட்டும் இல்ல தரிசனம்
ஓ, அவர் அவர்கிட்ட பேர் தர்சன்.
ஆ அந்த தர்சனே தர்சன கேள்வி தர்சன் கேள்விப்படுறான்னா எனக்கு விஷயம் விஷயம் தெரியாது.
ஏன் தெரியும் உனக்கு அவரை? ஆஹ் சும்மா சொல்லி பார்த்துட்டு. அவர்கிட்ட பேர் தர்சன். அவர் இலங்கை வவுனியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அளவில் புலம்பெயர்ந்து பிரான்சுக்கு அகதியாக வந்த ஒரு சர்வசாதாரண மனிதன்.
பிரான்ஸ்ல
இன்று அவர் வந்து பரிசிலே ஒரு ஆரம்பத்துல வந்த உடனே எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, மொழி பிரச்சனையால உம்புற வேலையை செய்கிறானே, அப்படித்தான் அவரும் ஒரு ஒரு வேலை தேடி போய்க்க ஒரு ஒரு வெதுப்பகத்துல பேக்கரியில அவருக்கு ஒரு வேலை கிடைச்சது என்ன.
பேக்கரியில
அப்ப அந்த அந்த வேலையை அவர் செய்து கொண்டு இருக்க
டெடிகேஷன், அவற்றை உ- உழைப்பு, அதாவது வந்து ஒரு விரும்பி காதலிச்சு ஒரு வேலையை காதலிச்சு செய்தவர். அதனாலதான்
அடே நானும் இந்த மேனேஜர் காதலிச்சேன், எதுவும் முன்னேற்றத்தையும் காண இல்லை.
அது வேற ஐயா, இது வேற என்ன.
அது அது அது
இது வந்து அவர் தனக்கு ஒரு வேலை வேணுமென்றாக்காக அந்த வேலையில கஷ்டப்பட்டு செய்து இன்றைக்கு அந்த ஒலிம்பிக் தீபத்தை கையிலேந்த போகும் பதினையாயிரம் பேர் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு அஞ்சாறு பேருக்கு இவரும் ஒரு ஆளா ஈடுபட்டிருக்கிறார் என்ன.
அதுல அஞ்சு மூன்று நாலு பேருக்குள்ள இவர் ஒரு ஆள்
இவர் இது ஒரு தமிழ் இனமன்ற ரீதியில தமிழர்களுக்கு கிடைச்ச பெருமை என்று கௌரவம் என்று நான் நினைக்கிறேன்.
பேரு.
உண்மைதான் உண்மை, அது ஒரு பெருமைக்குரிய விடயம் தான்.
யா, இது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. எத்தனை கோடி கொடுத்தாலும் இப்படியான ஒரு சந்தர்ப்பம், இப்படியான ஒரு உன்னத நிகழ்வில ஒரு தமிழருக்கு கிடைக்கிற கௌரவமாக தான் நாங்க நினைக்கிறோம் என்ன.
அது மட்டுமல்ல, இப்படி ஒரு நினை நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு தான். ஏன்னு கேட்டால் அஹ் எத்தனையோ விதத்துல விதமாக தமிழர்கள் அஹ், முயற்சிகள் சாதனை செய்தாலும் இது இந்த ஒலிம்பிக் அந்த இதை கேடியத்தை அந்த இதை ஒலிம்பிக் என்ன விள- தீபத்தை தீபத்தை தூக்குறது ஒரு பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
அண்ணன் அண்ணன் அவ அண்ணன் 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 அவர் எதுவும் பெருசா படிச்சவரோ?
அண்ணா இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கு.
படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் ஒரு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு டெடிகேஷனான வேலை செய்து அந்த வேலையின் மூலம் அவர் முயற்சி செய்து தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்ன. அவரை பற்றி சொல்றேன் கேளுங்கோ, நான் தெரிஞ்சதை சொல்றேன் கேளுங்கோ என்ன.
ஓ ஓ ஓமா சொல்லு சொல்லு.
யார் இந்த Tharshan Selvarajah? இந்த கௌரவமான இந்த ஒலிம்பிக் தீபத்தை உலகமே கொண்டாடும் இந்த ஒலிம்பிக் திருவிழாவில ஒரு பிரான்ஸ் நாட்டின் சார்பாக அந்த ஒலிம்பிக் தீபத்தை கொண்டு ஓட போகிறார் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு என்ன. அதுல பதினையாயிரம் பேர் அதை பங்கு பற்றி அதில் அப்ளிகேஷன் கொடுத்து அவர் தான் அவரும் இன்னொரு அஞ்சு பேரும் ஈடுபட்டிருக்கணும் என்ன. அப்ப பிரான்சுக்கு ஆதியா புலம்பெயர்ந்து வந்த இவர் மொழி பிரச்சனை காரணமாக ஒரு பேக்கரியில வேலை செய்தால் அந்த பேக்கரியிலே அவர் கடுமையான உழைப்பாளி என்ன. எனி டைம் வேலையை கூப்பிட்டா வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஊழியர் என்ன.
அதுக்கு அதுக்கு மட்டுமல்ல அவருக்கு கிடைச்ச முதலாளியும் நல்ல அருமையான முதலாளி. அது
அந்த யா அந்த பேக்கரியின் உரிமையாளரின் அபிமானம் பெற்ற ஒரு சிறந்த தொழிலாளியாகி அவர் தனக்கு தெரிஞ்ச வேலைகளை எல்லாம் ஒன்றொன்றா சொல்லி கொடுத்து அவரும் மிகவும் அக்கறையுடன் அந்த வேலைகளை பழகி அந்த பேக்கரியின் சகல துறைகளிலும் தேர்ச்சி அடைந்து தலை சிறந்த ஒரு பான் தயாரிப்பாளராக உருமாறி அந்த பேக்கரியையே சொந்தமாக நடாத்தும் அளவிற்கு திறமையும் அதிகாரமும் கொண்ட ஒரு ஆளை விளங்கினார் என்ன.
டெடிகேஷன்.
சரி, அவரை அவரே சொல்லுகிறார், தன்னை உருமாற்றி இருக்கிறார் அந்த தன் அஹ், முதலாளி என்று என்ன.
ம் அது மட்டுமே முதலாளி. ம்
அப்ப அந்த முதலாளிக்கும் அது பெருமை, அவருக்கும் அது பெருமை. என்ன, அவரின் விடாமுயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி. என்ன, எந்தவித முன் அனுபவமும் அறிவும் தொழில்நுட்ப அஹ், அறிவும் இல்லாமல் ஒரு பேக்கரியில் சாதாரண தொழிலாளியாக சென்று சேர்ந்து இன்று இன்று அந்த பேக்கரியை நிர்வாகம் செய்யும் அளவுக்கு செயல்திறன் ப- படைத்தவராக உருமாறியுள்ளார்.
ம்
அது மட்டுமே, இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த வெதுப்பக தயாரிப்பாளர் போட்டியில அவர் செய்த பான் முதலாவது இடத்தை பெற்று அவார்ட் கிடைத்துள்ளது.
அந்த
என்ன, ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு என்ன பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல. ம்
அப்ப அவருக்கு அவார்ட் கிடைச்சு அந்த பான் தயாரிப்பு, அது பான் அவர்கிட்ட தன்னை ஸ்டைல நல்லா செய்திருக்கிறார். டேஸ்டாயும் இருந்திருக்கணும், இல்லைன்னு சொன்னா அவார்ட் கிடைக்காது என்ன.
நிச்சயம் நிச்சயமா.
அப்ப இ- இதை பார்த்த உடனே இதனை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு அ- அடுத்த அதிர்ஷ்டம் கிடைக்குது. என்ன, பிரான்ஸ் அதிபர் மாளிகைக்கு வெதுப்பக தயாரிப்புகளை ஒவ்வொரு நாளும் செய்து வழங்கும் உயரிய சேவையை பெற்றார்.
ம்
இது கூட ஒரு இலகுவான காரியம் இல்லை. எவ்வளவோ செக்யூரிட்டி, எவ்வளவோ பேர் டேஸ்ட் பார்த்து தான் அந்த பிரசிடென்ட்டுக்கு அந்த பான் சாப்பாடுகளை உள்ளே விடுவார்கள் என்ன.
அது சரி. ஆமாம்.
அப்ப இந்த உ- உயரிய ஒரு நாட்டின் உயரிய தலைவருக்கு உணவு பரிமாறுவது என்பது மிக மிக போற்றப்பட வேண்டியதும் உன்னதமான ஒரு தொழிலும் கூட. அதுவும் அந்த நாட்டில பிறக்காமல் அந்த நாட்டு கலாச்சாரத்தை அறியாமல் இலங்கையிலிருந்து வந்த ஒருவருக்கு கிடைத்திருக்கின்றால் இது அற இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட் என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்க?
இது இது தமிழரு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம்.
எத்தனையோ பாதுகாப்பு, எத்தனையோ செக்யூரிட்டி ரூல்ஸ்களை கடந்துதான் அந்த சாப்பாடு பிரசிடென்ட்டை போய் அடையும். இது கூட அவரின் கடின உழைப்புக்கும் முயற்சியும் கிடைத்த வெற்றி. என்ன, வெதுப்பகம் சம்பந்தமான எந்த அறிவு அனுபவமும் இல்லாமல் பிரான்சுக்கு சென்று அங்கே அதை படிப்படியாக அறிந்து படித்து கஷ்டப்பட்டு முன்னேறி பிரான்ஸ் அதிபரின் மாளிகைக்கு வெதுப்பக தயாரிப்புகளை விநியோகம் செய்வது என்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயம், கௌரவம் கூட.
அதுதான் அதுதான் இன்றைக்கு அவரை இன்றைக்கு வரலாற்றிற்கு அழைத்து சென்றிருக்குது. வள வரலாற்றிலே இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபராகவும் இலங்கை தமிழ் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவும் இன்றைக்கு அமைஞ்சிருக்கு.
வரப்பிரசாதம்
நாம் இலங்கை மக்கள் என்ற சார்பில் நாம் எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயமும் கூட இது. ஆனாலும் அவரினுடைய கடின உழைப்புக்கும் அஹ், முயற்சிக்கும் கிடைத்த ஒரு வெற்றி தமிழன் என்ற ரீதியில் நாங்கள் எல்லோரும் சந்தோஷம் அடைய வேண்டும்.
முயற்சிக்கும்.